இப்போ கைப்பிடி வந்து நமக்கு இப்படி தான் வரும் கூடைக்கு வெளி பக்கத்தில். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா ஒயரையும் உள்ளே சொருகணும். ஒவ்வொரு ஒயரும் சொருகும் போது பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக அந்த ஒயரை இழுத்துட்டு சொருகுங்க. ஓ பாருங்க, இப்படி இப்படி உள்பக்கமாக வச்சு நம்ம ஒயர் வந்து எந்த டைரக்ஷனில் வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சொருகிக்கலாம். எல்லா ஒயரையும் இப்படி உள்பக்கமாக சொருகி விட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம சுற்றிக்கிட்டு வந்த இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். இது எதுக்கு நான் பெருசாக விட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த கைப்பிடிக்கு வந்து ஒயர் கட்டுவோம்ல, இது வந்து இல்லைன்னா இப்படி தொங்கிட்டு இருக்கும். கூட வந்து இப்படி இருக்கக்கூடாது. நமக்கு இப்படி கூடையோடனா கைப்பிடி வந்து இப்படி அட்டாச்சாக தான் இருக்கணும். அப்போ தான் பார்க்கறதுக்கு கூட வந்து அழகாக தெரியும். அதுக்காக வந்து நம்ம இந்த ஒயரை உள்ளே இருக்கிறதுல வேற ஒயர் கட் பண்ண வேண்டியதில்லை. இந்த ஒயரே கொஞ்சம் நீளமாக தான் இருக்கும். இந்த ஒயரை வந்து நம்ம இதுக்குள்ளே இப்படி உள்ளே விட்டு இப்படி வெளியில் எடுங்க, வெளியில் எடுத்துருங்க. நல்லா டைட்டாக இப்படி வச்சு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கு பக்கத்தில், அதாவது இந்த கைப்பிடி இப்படி வச்சு இதுக்கு பக்கத்துலேயே உள்ளே கோர்த்து இப்படி கட்டிடலாம். இல்லைன்னா நீங்கள் வேற ஒரு ஒயர் வந்து தனியாக எடுத்து கட் பண்ணி இதில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை வந்து ஒரு ரெண்டு சுற்று சுற்றிக்கலாம். கொஞ்சம் ரொம்ப நீளமாக இருந்துச்சுன்னா ரெண்டு மூணு சுற்று கூட சுற்றிக்கலாம். ஏன்னா டைட்டாக இருக்கும். அதுக்காக இது இப்படி சு சுற்றிட்டு இப்படி இவ்வளோதான். சரிங்களா? நம்ம ஒரு கட்டும் கட்டிக்கலாம். இல்லை நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா நமக்கு அட்டாச்சாக வேணும் அப்படின்னா நம்ம ரெண்டு கட்டு கூட இது மாதிரி கட்டிக்கலாம். இந்த ஒயரை இப்படியே உள்ளே சொருகி விட்டுறணும். இது சொருகிறதா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா நம்ம சின்ன கூடைங்கிறதுனால கையும் உள்ளே போகாது, அது திருப்பியும் நம்ம கைப்பிடிக்கு வந்து சொருக முடியாது. கூடைனா கூட நம்ம திருப்பி சொருகணும், கைப்பிடிக்கு வந்து கொஞ்சம் திருப்பி சொருக முடியாது. அதுக்காக நம்ம இப்படியே தான் சொருகணும். இவ்வளோதான். எல்லா ஒயரையும் உள்ளே சொருகி விட்டுருங்க. இப்போ இந்த சைட்லையும் நம்ம இதே மாதிரி ஒயர் வச்சு கட் ஒயரை வந்து கட் பண்ணி இதை வந்து சொருகிக்கலாம்.
இப்போ அடுத்த இது இந்த சைடில் போட்டோம் இல்லைங்களா? இப்போ நம்ம வந்து இந்த சைடில் எப்படி போடுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னொரு ஹேண்டில் போடணும்ல, இது வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது உள்பக்கமாக சொருகி விட்டுக்கலாங்க. ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தியாக போகும் இல்லையா? அதுக்காக வந்து நம்ம மறுபடியும் சொருகிக்கலாம். இப்போ இந்த கைப்பிடி வந்து எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இது நம்ம எல்லாமே சொருகுனதுக்கு அப்புறம் உங்களுக்கு கூட கைப்பிடிக்கு வந்து உங்களுக்கு அழகாக இருக்கும். நீங்கள் வந்து இதை விட இன்னும் கொஞ்சம் கூடைக்கு கைப்பிடி வந்து சின்னதாக கூட பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு வந்து இவங்க கேட்டாங்க, எனக்கு கைப்பிடி வந்து கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னு கேட்டதுனால நான் வந்து இப்படி போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கு சின்னதாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் இதா இப்படி உள்பக்கமாக இப்படி அந்த ஒயரை வந்து நீங்கள் உள்ளே எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு இப்படி சொருகி கட் போட்டுக்கலாம். எனக்கு வந்து கைப்பிடி ஹைட்டாக கேட்டதுனால நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போ அடுத்த கைப்பிடி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே ஒயர் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ புதுசாக லைவ்ல வந்திருக்கிறவங்களுக்காக திரும்பவும் நான் சொல்கிறேன். உள் ஒயர் வந்து நாலு அடி வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். வெளியில் சுற்றி வர்றதுக்கு எட்டு அடி வந்து கட் பண்ணியிருக்கேன். நான் வேணா உங்களுக்கு அளந்து காட்டுறேன் பாருங்கள். ஒரு ஒயர் எடுத்துக்கிறேன். இது வந்து நாலு அடி கட் பண்ணியிருக்கேன். ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு, நாலு. நாலு அடி வந்து கட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இது வந்து உள் ஒயர் வைக்கிறதுக்கு நாலு அடியில் மூணு ஒயரு.